இப்போ இது அல்லாஹ் என்ன சொல்கிறான், இது சீக்ரெட்டுங்கிறான். எது எது தீனு, எது மன்ஹஜு, எது ஷரியத்துங்கிறது சீக்ரெட்டு. அல்லாஹ் சொல்கிறான் என்ன, நான் வந்து மறுமையில் தீர்ப்பளிப்பேன், இது மறுமையில் நான் தீர்ப்பளிப்பேன். நீங்கள் சின்சியராக இருந்தால் உங்களுக்கு துனியாவிலே புரிஞ்சிடும். நீங்கள் அல்லாவோட சின்சியராக இருந்தால் உங்களுக்கு துனியாவிலே புரிஞ்சிடும் எது தீனு, எது ஷரியத்து, எது மன்ஹஜ். அதில் கிளாரிட்டி ஒன்றுமே இருக்காது. புரியுதா? இப்போ இதில் உதாரணத்துக்கு இப்போ இந்த விஷயங்கள் மன்ஹஜ் தீன் எது ஷரியத்து எதுங்கிறது விவாதம் பண்ணி ப்ரூஃப் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாமே குரான் ஆயத் தான். இவங்க என்னம்பாங்க, விவாதத்துக்கு வா, எங்களுக்கு புரிய வை, தீன் எது மன்ஹஜ் எதுன்ட்டு. மௌலானா மௌலவி சொல்கிறாரு, இது விவாதத்தில் வச்சு முடிவு பண்ண முடியாது. சரி, யுத்தம் சண்டை போட்டாவது புரிய வைக்க முடியுமா? அதுலேயும் முடியாது. அலி ரலியல்லாஹுக்கு எதிராக சண்டை போட வந்தாங்க ஆயிஷா ரலியல்லாஹு. அலி ரலியல்லாஹு சொல்கிறாங்க, தீனில் முதல்ல கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், மன்னஜ் அப்புறம் ஷரியத்தையும் மன்னஜையும் அப்புறம் பேசிக்கலாங்கிறாங்க. இவங்க என்னங்கிறாங்க, முதல்ல ஷரியத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க, அதுதான் தீனுங்கிறாங்க. அலி ரலியல்லாஹு சண்டையே போடுறாங்க, 10,000 பேர் அவுட்டு. ஆனால் யாருக்கும் புரியல, அலி ரலியல்லாஹு சொல்கிறது தீனு, இவங்க சொல்கிறது ஷரியத்துன்ட்டு. புரியுதா? பிரச்சனை யாருன்னு இவங்களுக்கு புரியல. அதே முஆவியா கூட சண்டை, சுஃபின்ல சண்டை. பிரச்சனை என்ன, அலி ரலியல்லாஹு சொல்கிறாங்க தீனை மாற்றாதீங்கன்றாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, இதுதான் தீனுங்கிறாங்க.